அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இது வந்துட்டு ஒரு ஷாப்பிங் vlog. Last weekend வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக விஷால் மார்ட் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இது. உங்களுக்கு வந்துட்டு ஷாப்பிங் வீடியோ பிடிக்கும்னு சொன்னால் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாரம் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா விஷால் மார்ட் போயிருந்தோம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக. இது வந்துட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில்க் போர்டு பக்கத்தில் பெங்களூரில் இருக்குது. இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லியே. இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் டிமார்ட் மாதிரி தான் இருக்கும். எல்லா திங்ஸுமே அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கிராசரிஸ் ஐட்டம் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். மற்றபடி எல்லா பொருளோடைய ப்ரைஸுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். உள்ளே என்ட்ரான உடனே வந்துட்டு ட்ரெஸ் தான் இருக்கும், லேடிஸு, ஜென்ஸு, அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கெல்லாம். நாங்கள் வந்துட்டு அன்றைக்கி குக்கர் தான் மெயினாக வாங்க போனோம். அதனால் வந்து டைரெக்டாக வந்துட்டு கிச்சன் ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே போயிருந்தோம். அங்கே போய் பார்த்ததுல வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு குக்கர் கிடைக்கல. அதனால் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டங்கள் வந்துட்டு எடுக்க வேண்டியிருந்தது. எனக்கு வந்துட்டு வீடியோ பர்பஸ்க்காக கொஞ்சம் பவுலு, கிளாஸ்லாம் எடுக்க வேண்டியிருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்துட்டு பவுல் பார்த்ததில் எனக்கு வந்து 39லேருந்தே ஸ்டார்ட் ஆனது. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வேணும் அந்த மாதிரி தேடிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு 79 ருபீஸ்க்கு வந்துட்டு ஒரு பவுல் எடுத்திருந்தேன், ப்ளூ கலர் மாதிரி. அதிலே நிறைய கலர் ஆப்ஷன் இருந்துச்சு. பட் எனக்கு வந்துட்டு அந்த கலர் தான் வேணும் அப்படிங்கிறதால அதை எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 பார்ட்டிஷனில் வந்துட்டு ஒரு பிளாக் கலர் கண்டெய்னர் வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் வந்திருந்த போது ஒயிட் கலர் தான் இருந்துச்சு. சரி இந்த வாட்டி வந்து இருக்குமான்னு சொல்லி பார்த்துருந்தேன். இந்த வாட்டி வந்து கரெக்டாக இருந்துச்சு 20 ருபீஸ்க்கு. அதையுமே நான் எடுத்துக்கிட்டேன். அது போக கொஞ்சம் க்ளீனிங் எசென்ஷியல் வந்துட்டு எனக்கு தேவைப்பட்டது. மாப்பு, லைசால், அப்புறம் ஹேண்ட் வாஷ் எல்லாமே. இதெல்லாம் வந்துட்டு என்னோடய அப்பா வந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். நான் வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்துட்டு செராமிக் பவுல்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே வந்துட்டு 199, 299ல் வந்து ஸ்டார்ட் ஆகிருந்தது. பட் நான் வந்துட்டு செராமிக்கில் எதுவுமே எடுக்கலை. நான் கிளாஸ் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த 99 ருபீஸ்க்கு ஒரு செட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் வந்துட்டு நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 செட் ஆஃப் கண்டெய்னர் ஒன்று பார்த்துருந்தேன். டீ தூள், சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து காஃபி தூள்லாம் போட்டு வைக்கிற மாதிரி. அது பார்க்கறதுக்கு வந்துட்டு ஏர்டைட் மாதிரி இருந்தது. பட் திறந்து ஓப்பன் பண்ண பிறகு வந்துட்டு அது அவ்வளோ வந்துட்டு ஏர்டைட் ஆகலை. அதனால வந்துட்டு அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். பட் 199 ருபீஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. அதுக்கு பதில் நம்ம டீ தூள், காஃபி தூளுக்கு பதில் நம்ம வேறு எதனா போட்டு வைக்கிற மாதிரினா கண்டிப்பாக வந்துட்டு வாங்கிட்டு வரலாம். ஸ்நாக்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரியானா உங்களுக்கு வேணும்னா வந்துட்டு இங்கே போய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சூப் பவுல் ஒன்று பார்த்துருந்தேன். அது வந்து 6 பவுல் இருந்தது வித் ஸ்பூனோட. அது வந்து 299 ருபீஸ்க்கு வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 199 ருபீஸ்க்கு வந்துட்டு செராமிக் கண்டெய்னர் இருந்துச்சு. நம்ம ஊறுகாய், உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர்லாம் போட்டு வைக்கிற மாதிரி நம்ம கிச்சனில் வைக்கிறதுக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, க்யூட்டாக சின்ன சின்னதாக. அதுக்கு கீழேயுமே பிளேட் இருந்தது செராமிக்லேயே வைக்கிற மாதிரி.
இது வந்துட்டு டைனிங் டேபிள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு கிச்சன்லுமே வைக்கலாம், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக வந்துட்டு கிளாஸ்லேயே வந்துட்டு டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜூஸ்லாம் குடிப்போம் இல்லையா, ஜூஸ் ஜாரு அது, அதுக்கப்புறம் வந்துட்டு கிளாஸ்லாம் கூட இருந்துச்சு. செட் ஆஃப் 3 வந்துட்டு 199ல் இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாலே வந்துட்டு என்னோடய அப்பா வந்துட்டு மாப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில், அப்புறம் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். அவருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ரயான் குட்டி அந்த மாப்பை பார்த்த உடனே வந்துட்டு விடவே இல்லை. அந்த கடையே வந்துட்டு மாப் போட ஆரம்பிச்சிட்டான். அவனை ஒரு வழியாக வந்துட்டு சமாதானப்படுத்தி அதில் ஏற்றி உட்கார வச்சுருந்தோம். அப்புறம் நான் வந்து இந்த கிளாஸ் பாட்டிலாம் எடுத்து வச்சோடனே அதெல்லாம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான். பில் போடுறதுக்கு முன்னாலே உடச்சிருவான்னு சொல்லி ஒரு பயம் வேறு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்துட்டு அவன்கிட்ட இருந்து அதெல்லாம் வாங்கிட்டு அவனை வந்துட்டு இந்த கிட்ஸ்க்கெலாம் டாய்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் கூப்பிட்டு போயிட்டோம். அவனுக்கு எதனா பிடிச்சதை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாம் வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன் இல்லையா, சரி கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கட்டிங் போர்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயில் பாட்டில் வந்துட்டு நம்ம ஆன்லைனில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டெண்ணம் வந்துட்டு 199 ருபீஸ்க்கு, இங்கே வந்துட்டு ஒன்றே வந்துட்டு 199 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அது போக வந்துட்டு நிறைய வந்து டிஃபன் பாக்ஸஸ்லாம் இருந்துச்சு, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுக்குற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக. நானாக வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நான் ஸ்டீலில் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒரு டிசைன் இருக்காது, ஒரே ஒரு வட்டம் மட்டும்தான் இருக்கும். பட் இப்போ போய் பார்க்கும்போது என்னென்ன டிசைனில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் சைஸஸ்லாம் இருந்துச்சு. ஸ்கொயரு, ரெக்டாங்கிள், அதுக்கப்புறம் வந்துட்டு ரவுண்டெல்லாம் இருந்துச்சு. அதில் வந்துட்டு வெளியும் அந்த மூடிக்கு மேலேயும் வந்துட்டு சில்வரில் இருக்குது. அந்த மூடிக்கு மேலே மட்டும் வந்துட்டு கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது. அந்த ஏர்டைட் மாதிரி லாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் பார்க்க நல்லா இருந்தது. பட் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா 299, 299லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 299, 399, 499 அந்த மாதிரி இருந்துச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியாக இருக்குது. மேபி குவாலிட்டி பேஸ் பண்ணி வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு போட்டிருக்கலாம். நான் இன்ன வரைக்கும் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாததால் எனக்கு வந்துட்டு அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு தேவையான நிறைய கரண்டி வெரைட்டிஸ்லாம் இருந்தது, வுட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, ஓட்டை ஓட்டையாக, அதில் வந்துட்டு பெரிய சைஸு, சின்ன சைஸு அதெல்லாம் கூட இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நம்ம ஃபிஷ் பொரிக்க, அப்புறம் நம்ம எதனா வந்துட்டு ஆயிலை பொரிக்கும் போது கையில் படாமல் நம்ம இடுக்கு மாதிரி பிடிச்சி எடுப்போம் பார்த்தீங்களா. இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, டாங்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு என்கிட்ட ஒன்று சிம்பிளாக இருக்குது. நான் வந்துட்டு ஃபிஷ் பொரிக்க வந்துட்டு மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே பிடிச்சி இந்த ரெண்டு சைடு பிடிச்சி எடுக்கிறது சூப்பராக இருக்கும். அது வந்துட்டு இங்கே இருந்துச்சு. பட் எனக்கு வந்துட்டு நான் வாங்குற பிளானில் இல்லாததால் நான் வாங்கலை. அது போக வந்துட்டு பொரிச்ச எண்ணெயை வந்துட்டு வடிக்கிறதுக்கு வந்துட்டு ஃபனல் இருந்தது பிளாஸ்டிக்லேயே. இது வந்துட்டு ஆல்ரெடி என்கிட்ட ரெண்டு இருக்குது. நான் டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்துட்டு 29 ருபீஸ்னு. இங்கேயுமே அதே ப்ரைஸ் தான். உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுன்னா வாங்கிக்கோங்க. அது போக வந்துட்டு பிளேட்டு, டம்ளரு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடு செய்கிற மாதிரி பாத்திரம், அப்புறம் குழம்பு வைக்கிற மாதிரி பாத்திரம், அது போக நான்ஸ்டிக்கில் வந்துட்டு நிறையா வந்துட்டு பேனு, தோசை தவா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது போக வுட்டில் வந்துட்டு நிறைய ஐட்டம் இருந்துச்சு. சப்பாத்தி தேய்க்கிற கட்டை, அதுக்கப்புறம் வந்து கட்டிங் போர்டு, அப்புறம் ஸ்பேச்சுலா, அப்புறம் சிலிக்கானில் கூடயுமே இருந்துச்சு. எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் அவ்வளோ எதுவுமே கவர் பண்ணல. இன்னும் நிறையாவே இருந்துச்சு.
நீங்கள் வந்துட்டு பெங்களூரில் புதுசாக வந்து செட்டில் ஆக போகிறீங்க, அப்படி இல்லைன்னா வந்துட்டு சில திங்ஸ்லாம் உங்களுக்கு பட்ஜெட்குள்ளே வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே வந்து வாங்கலாம். நீங்கள் பிராண்டடாக நான் எதுவும் வாங்க வேணாம், இங்கே சும்மா எனக்கு வந்துட்டு தேவைப்படுற மாதிரி வாங்கணும்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே வந்து வாங்கலாம். இங்கேயுமே சில பிராண்டட் திங்ஸ் இருந்துச்சு. பட் அது வந்து பேஸ்ட் ஆன் பிராண்டை பொறுத்து விலையுமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். அது போக வந்துட்டு எனக்கு பிளாஸ்டிக்கில் பிளேட் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதையுமே வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்ததுல எனக்கு வந்து கலர் செட் ஆகலை அப்படிங்கிறதுல அது வாங்கலை. அப்புறம் வந்துட்டு கிஃப்ட் பண்ணுற மாதிரி நிறைய வந்துட்டு கப்ஸ்லாம் இருந்துச்சு. 99 ருபீஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுது. 199, 299, அதுக்கப்புறம் 399 வரையுமே இருக்குது. இப்போ நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வந்து நான் வாங்க வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு தலகாணி உரம் வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால அதை தான் வாங்க வந்திருந்தோம். அது வந்துட்டு 59 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் வந்து 69ல் வந்துட்டு ரெண்டு இது வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் தலகாணி வர்ற கர்டன், பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு போர்வை, இது எல்லாமே இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் எங்களுக்கு வந்து டைம் இல்லாததால் பார்த்து எடுக்கல. உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்து உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு கிராசரி ஐட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராசரி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராசரிஸ் வந்துட்டு இருக்கும். நிறைய ஆப்ஷன்லாம் கூட இருக்கும் ப்ரைஸ் வைஸை. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிலாம் இருக்காது. என்ன தேவையோ அது மட்டும் இருக்கும். பட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பார்த்து வாங்கிட்டு போகலாம். எனக்கு வந்துட்டு சில திங்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டு சுகரு, அதுக்கப்புறம் பருப்பு, இந்த மாதிரி சில ஐட்டங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் அதை வாங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ரயான் குட்டி விளையாடுறதுக்கு வந்துட்டான் இங்கே. அவன் வந்துட்டு வீட்டிலேயே வந்துட்டு டிவியில் அந்த ஜேசிபி வீடியோ தான் பார்த்துட்டு இருப்பான். இங்கே வந்த உடனே எப்படி தான் அவ்வளோ பொம்மையில் அந்த பொம்மையை தேடி எடுத்தான்னு எனக்கு தெரியல. அதை வந்து எடுத்து விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் டைம் ஆகிடுச்சா, பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்துட்டு வெளியில் சாப்பாடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறதுக்காக வந்து நின்றுட்டு இருந்தோம். நிற்கும் போது செம்ம காற்று, பயங்கர காற்று, சில்லுன்னு இருந்துச்சு. அதுவும் பெங்களூர் கிளைமேட் சொல்லவே வேணாம், பகல்லே வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும். அது வேறு நைட்டு வரைய செம்மையாக சில்லுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து நாங்கள் பட்டிக்காட்டால தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய சிக்கன் போட்டு மற்ற எல்லா பொருளுமே வந்துட்டு லைட்டாக வந்துட்டு கசப்பு மாதிரி இருந்தது. நிறைய பச்சை மசாலா வாசனை வந்துச்சு. எப்படியோ வந்து சமாளித்து அன்னைக்கு டின்னர் வந்துட்டு சூப்பராக முடிச்சாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்துட்டு பெங்களூரில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.